ஹலோ கைஸ், இன்றைக்கி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பவர்ஃபுல்லான டூல்ஸ் அன்லிமிட்டடாக வீடியோ ஜென்ரேட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். வீடியோ மட்டும் இல்லை, நீங்கள் ஃபோட்டோ அன்லிமிட்டடாக ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஃப்ரேம் டு வீடியோவும் நீங்கள் இதில் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஏஐ வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். எல்லாமே இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஏன்னா சில பாயிண்ட்ஸை நான் வீடியோக்கு நடுவில் சொல்லுவேன், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ ஜென்ரேட் பண்ணலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட முதல் ஏஐ என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டா ஏஐ. அது யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டுங்க, மெட்டா ஏஐன்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வரும், அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள். மேலே லாகின்னு காட்டும், அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு லோட் ஆகி லாகின் பேஜ் வந்தோடனே இந்த இடத்துல continue with Facebook, continue with இன்ஸ்டாகிராம்னு இருக்கும். நான் அங்கே கண்டினியூ வித் ஜிமெயில் அட்ரஸ் அதை கிளிக் பண்ணி நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெப்சைட்டை லாகின் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். இதில் கன்ஃபார்ம் கொடுத்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கிரியேட்னு ஒன்று இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வந்தால் இப்படி தான் இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு எப்படி நம்ம ஃபோட்டோ ஜென்ரேட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஐக்கான் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ரேஷியோ வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையான ஆஸ்பெக்ட் ரேஷியோ நான் வந்து செலக்ட் பண்ணிட்டு என்கிட்ட இருக்க இமேஜ் ப்ராம்ப்ட் நான் வந்து இங்கே வந்து என்டர் பண்ணிக்கிறேன். இப்படி நீங்கள் என்டர் பண்ணோன்னே உங்களுக்கு நாலு இமேஜ் ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இது நம்ம அவுட்புட் வந்து பார்க்கலாம். இப்போ எனக்கு நாலு இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இது எப்படி டவுன் பண்ணணும்னா அந்த இமேஜ் மேலே டேப் பண்ணினாலே உங்களுக்கு இப்படி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் வந்து அந்த இமேஜை அழுத்தி பிடிச்சி டவுன்லோட் இமேஜ் கொடுத்து ஏற்றிக்கலாம். இல்லை கீழே இருக்க சின்ன ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஏற்றிக்கலாம். இல்லைன்னா நான் நாலு இமேஜ் இப்போ வந்து ஏற்றிக்கிறேன். இந்த நாலு இமேஜோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தனியாக வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம எப்படி வீடியோ வந்து ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ மாதிரி ஒரு சின்ன ஐக்கான் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே வீடியோன்னு இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ ஜென்ரேட் பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க வீடியோ ப்ராம்ப்ட் வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா இப்போ வீடியோ ப்ராம்ப்ட்டை கொடுத்து இந்த ப்ளே பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சோம். ஒருவேளை உங்களுக்கு இங்கே வீடியோ ஜென்ரேட் ஆகிறது தெரியலனா மேலே கொஞ்சம் ஸ்வைப் பண்ணிங்கன்னா இங்கே வந்து வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். இதுவும் நாலு வீடியோ தான் ஜென்ரேட் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாலு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபோட்டோ ஜென்ரேட் ஆகிறதோட வீடியோ ஜென்ரேட் ஆகிற டைம் இருக்கும். வெயிட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகி முடிஞ்சிட்டு திரும்ப அதே இடத்துல டேப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஜென்ரேட் ஆக டவுன்லோட் பண்ணுற பேஜ் வந்து லோட் ஆகிடும். இதை எப்போ நீங்கள் அழுத்தி பிடிச்சி டவுன்லோட் வீடியோ கொடுத்து நீங்கள் ஏற்றலாம். இல்லைனா உங்களுக்கு சின்ன டவுன்லோட் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து வீடியோஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் இப்போ வீடியோஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேன். என்னோட எல்லா வீடியோஸும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் மல்டிபிள் வீடியோவை இந்த வெப்சைட்ல அட் டைம் ஏற்றும்போது நம்ம டவுன்லோட் ஆகி டவுன்லோட் ஆகின்னு காட்டும். ஆனால் உங்களுக்கு தனித்தனி வீடியோ தான் ஏறும். அதனால வந்து கவலைப்படாதீங்க. டவுன்லோட் ஆகின்னு கொடுத்து எல்லா வீடியோ நீங்கள் ஏற்றுங்க. ஃபோர்த் வீடியோ மட்டும் ஜென்ரேட் ஆக கொஞ்சம் லேட் ஆகுது, அதுவும் ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒரு வீடியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு தனியாக வந்து காமிக்கிறேன். ஓகேவா?
இப்போ எப்படி நம்ம ஃப்ரேம் டு வீடியோ வந்து ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அது ரொம்பவே சிம்பிள். இந்த இடத்துல வீடியோ ஜென்ரேட் பண்ணுற ஆப்ஷனை விட்டு நீங்கள் வெளியே கட் பண்ணிட்டு வெளியே வந்து இங்கே அப்லோட் இமேஜ்னு இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட இமேஜ் அப்லோட் பண்ணாலே போதும். இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த ஒரு இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நம்ம ஜென்ரேட் பண்ண அதே இமேஜ் தான். இவங்க டிஸ்கிரைப் your animation அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, அந்த இடத்துல உங்கள் ஃப்ரேம் டு வீடியோக்கான ப்ராம்ப்ட் வந்து இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணுங்க. நான் இப்போ வந்து என்னோட ப்ராம்ப்ட் என்டர் பண்ணி திரும்ப ப்ளே பட்டன் வந்து கொடுக்குறேன். இப்போ மறுபடியும் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகும். ஆனால் இது வந்து ஒரே ஒரு வீடியோ தான் ஜென்ரேட் ஆகும். ஏன்னா நீங்கள் கொடுத்த அந்த ஒரு ஃப்ரேமுக்கு ஒரு வீடியோ தான் ஜென்ரேட் ஆகும். இப்போ அந்த வீடியோவையும் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஏஐ என்னன்னு பார்க்கலாம். நம்மளோட ரெண்டாவது ஏஐ என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரோக் ஏஐ. இதுக்கு ஃபஸ்ட்டு எப்போ போல உங்கள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே க்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஒரு சைட் வரும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே லாகின் இருக்கும், அதாவது சைன் இன், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல லாகின் வித் கூகுள்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்ககிட்ட எல்லா ஜிமெயில் காமிக்கும், அதில் ஏதாவது ஜிமெயில் வந்து செலக்ட் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ லாகின் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மூணு கோடு இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி அங்கே இமேஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒரு ப்ளே பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணினா உங்களுக்கு தேவையான வீடியோ டியூரேஷன், ஆஸ்பெக்ட் ரேஷியோ இருக்கும், ஃபோட்டோ கிளிக் பண்ணவா, வீடியோ கிளிக் பண்ணவா, இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது வந்து வீடியோ டியூரேஷன் மட்டும் உங்களால் டென் செகண்ட் வந்து மாற்ற முடியாது. அது மாற்றினா அது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கேட்பான். இப்போ என்னோட வீடியோ ரேஷியோ வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நான் வந்து என்னோட image prompt, video prompt, frame to video prompt எல்லாத்தையும் காப்பி பண்ணிட்டு வந்துடுறேன். என்னோட எல்லா ப்ராம்ப்ட்டையும் காப்பி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இமேஜ் வந்து ஜென்ரேட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ப்ளே பட்டன் கிளிக் பண்ணிட்டு நான் இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கிட்ட இமேஜ் ப்ராம்ப்ட் நான் வந்து என்டர் பண்ணிக்கிறேன். இந்த க்ளாக் ஏஐ இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பண்ணா உங்களுக்கு நாலு இமேஜ் மட்டும் இல்லை, நிறைய இமேஜஸ், மல்டிபிள் இமேஜஸ், கிட்டத்தட்ட எண்ணி பார்த்தா ஒரு ஆறு ஏழு இமேஜ் வந்து அட் டைம் வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ நான் இதில் நல்லா இருக்கக்கூடிய சில இமேஜஸ் மட்டும் டவுன் பண்ணிக்கிறேன். அது உங்களுக்கு கொஞ்சம் நாலு செட் காமிக்கிறேன். இமேஜ் வந்து டவுன் பண்ண கொண்டு இல்லை, ஜென்ரேட் ஆன அந்த இமேஜ் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு டவுன் ஐக்கான் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணினாலே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை அழுத்தி பிடிச்சி நீங்கள் வந்து டவுன்லோட் இமேஜ் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி வீடியோ ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல திரும்ப அந்த சைடில் இருக்க ஆரோக்கு பக்கத்தில் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு திரும்ப வீடியோ ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை டேப் பண்ணுங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க வீடியோ ப்ராம்ப்ட் நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகும். ஆனால் வித் சவுண்டோட வந்து ஜென்ரேட் ஆகும். நான் கீழே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வருது. வெயிட் பண்ணலாம் ஒரு நேரம் வரைக்கும். இந்த மாதிரி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து திரும்ப எண்பது பர்சன்டேஜ் காமிக்கும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து வீடியோ ஜென்ரேட் ஆகும். ஜென்ரேட் ஆகி முடிஞ்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீடியோ வந்து லோட் ஆக கொஞ்சம் டைம் இருக்குது. வெயிட் பண்ணலாம். வீடியோ லோட் ஆகி முடிஞ்சோன்னே நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். இது எனக்கு ஸ்டோரேஜ் அதிகமாகும், ஸ்க்ரீன் ரெக்கார்டு. இப்போ எனக்கு வீடியோ ஜென்ரேட் ஆகி முடிஞ்சிட்டு செமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து அவ்வளோவா இல்லை, இன்னும் எனக்கு இன்னும் வீடியோ வேணும்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோ பட்டன் இருக்கா, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகும். ஆனால் இப்போ எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகிறனால நான் இந்த ஒரு வீடியோ மட்டும் ஏற்றிக்கிறேன். ஒன்று அந்த வீடியோ மேலே லாங் ப்ரெஸ் பண்ணாலே டவுன்லோட் வீடியோ ஆகும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ வந்து ஏற்றிக்கலாம்.
இப்போ frame to video எப்படி frame to video எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஐக்கான் சைடில் இருக்கும், இந்த சைடில் இருக்கும். அதை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு உங்ககிட்ட இருக்க ஒரு இமேஜ் வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இமேஜ் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்க ப்ராம்ப்ட் வந்து என்டர் பண்ண சொல்லும். டைப் your imagine அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து ஆட்டோவாக வந்து வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆப்டிமைஸ் வீடியோ இருக்கா, இந்த இடத்துல உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராம்ப்ட் வந்து என்டர் பண்ணி ஆட் வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிட்டு நான் தெரியாமல் ரெண்டு டைம் ரெண்டு வீடியோ ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ ஜென்ரேட் ஆக வெயிட் பண்ணலாம். ஓகே, நான் வீடியோ ஜென்ரேட் ஆகிட்டு, ஆனால் நான் நெட்வொர்க் ஸ்லோவாக வீடியோ வந்து லோட் ஆக டைம் இருக்குது. அது திரும்ப இந்த வீடியோ வந்து லோட் ஆகி முடிச்சோடனே உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன். அதான் ஓகே, இல்லை நீங்கள் வந்து அன்லிமிட்டடான ஃபோட்டோஸ் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த இப்போ நம்மளோட மூணாவது ஏஐ என்னன்னு பார்த்தீங்கன்னா கியூவான் ஏஐ. அதுக்கு திரும்ப நீங்கள் உங்களோட க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு கியூவான் ஏஐன்னு சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வரும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இதை ஓப்பன் பண்ண மேலே பார்த்தீங்கன்னா லாகின் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ வித் கூகுள்னு இருக்கும், அதை வந்து டேப் பண்ணுங்கள். இந்த உங்ககிட்ட டாட் ஒரு ஜிமெயில் வந்து கொடுத்துருங்க. இதை திரும்ப உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் கேட்கும், நான் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. இப்போ கீழே வந்து கைட் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இமேஜ் எப்படி ஜென்ரேட் பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் கீழே தள்ளினா ஜென் இமேஜ் ஜென்ரேட் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்து இதை வந்து டேப் பண்ணி உங்கள் இமேஜோட ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு தேவையான image prompt, video prompt, frame to video எல்லா ப்ராம்ப்ட் காப்பி பண்ணி வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் காப்பி பண்ணிட்டேன். இப்போ என்னோட இமேஜ் ப்ராம்ப்ட் நான் வந்து கொடுக்குறேன். இந்த இடத்துல ஒரே ஒரு இமேஜ் தான் வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ அது ஜென்ரேட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்ற வெப்சைட்டோட இந்த வெப்சைட் கொஞ்சம் டைம் டேக்கிங் இருக்கும், டைம் கொஞ்சம் எடுத்துக்கும். ஆனால் வந்து அவுட்புட் வந்து தாறுமாறாக இருக்கும், குவாலிட்டி அப்படி இருக்கும். இப்போ நம்ம இமேஜ் வந்து ஜென்ரேட் இது நீங்கள் அப்படியே வீடியோ கிரியேட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு எல்லா வெப்சைட்லையும் அப்படியே வீடியோ கிரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற இமேஜ் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக வந்து உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து காமிக்கிறேன். இதை வந்து எப்படி கிளிக் பண்ணால் நீங்கள் ஜென்ரேட் ஆன இமேஜ் மேலே திரும்ப கிளிக் பண்ணி கீழே ஒரு ஆரோக்கா அதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆகும். சரி, இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகும். சாரி, இப்போ நீங்கள் அந்த இமேஜ் மேலே திரும்ப கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் போயிடும். இப்போ நம்ம எப்படி வீடியோ வந்து கிரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு மேலே ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி இருக்கும், அதை வந்து டேப் பண்ணுங்க. இந்த இடத்துல டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ஹோம் பேஜ் வரும். கொஞ்சம் தள்ளிங்கன்னா அங்கே வீடியோ ஜென்ரேட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிட்டு உங்ககிட்ட வீடியோ ப்ராம்ப்ட் வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நான் என்டர் பண்ணிக்கிறேன். ஃபோட்டோ ஜென்ரேட்டோட வீடியோ ஜென்ரேட் இந்த வெப்சைட்டில் கொஞ்சம் டைம் அதிகமாக இருக்கும். நாளைக்கு இப்போதைக்கு நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். வீடியோ ஜென்ரேட் ஆகி முடிஞ்சோன்னு உங்களுக்கு நான் வந்து அவுட்புட் வந்து காமிக்கிறேன். இப்போ என்னோட வீடியோ ஜென்ரேட் ஆகி முடிஞ்சிட்டு இப்போ இந்த வீடியோட அவுட்புட் வந்து இப்போ நான் அந்த வீடியோ டேப் பண்ணிங்கன்னா கீழே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து டவுன் பண்ணிக்கலாம். இதோட அவுட்புட் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ ஃப்ரேம் டு வீடியோ எப்படி ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வீடியோ ஜென்ரேட் வீடியோ ஜென்ரேட் இருக்கும், நீங்கள் வந்து ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் செலக்ட் பண்ண மறந்துட்டேன், ஆனால் நீங்கள் வந்து ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் இந்த மேலே ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்துடும். இந்த இடத்துல திரும்ப நீங்கள் வந்து வீடியோ ஜென்ரேஷன் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு உங்ககிட்ட இமேஜ் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவங்க கொடுத்த அதே ஃபோட்டோ நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரேம் டு வீடியோ ப்ராம்ப்ட் நான் வந்து என்டர் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு
அப்லோட் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படியே இந்த இதை பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி அப்லோட் ஆகாது. இது அப்லோட் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது நெட் வந்து ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது, அதனால அப்படி டைம் டேக்கிங் ஆகுது. நான் இந்த இமேஜ் அப்லோட் ஆனோன்னு உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ என்னோட இமேஜ் வந்து அப்லோட் ஆகி முடிச்சுட்டு நான் வந்து ஆட் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ மறுபடியும் அந்த ஃபோட்டோ வந்து வீடியோ ஜென்ரேட் ஆக டைம் எடுக்கும். நான் ஜென்ரேட் டைம் முடிஞ்சோன்னு உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். சாரி கைஸ், எனக்கு நெட்ஒர்க் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்கனால என்னால் இப்போ ஃப்ரேம் டு வீடியோ உங்களுக்கு அவுட்புட் வந்து காமிக்க முடியல. ஆனால் இந்த ஏஐ வந்து இதுக்கு முன்னாடி ஃப்ரேம் டு வீடியோ வந்து பண்ண அவுட்புட் வந்து காமிக்கிறேன்.
இந்த ஃப்ரீ டூல்ஸை வச்சு உங்களால் யூடியூப்பில் கண்டென்ட் மேக் பண்ணி அது மூலமாக இன்கம் எடுக்க முடியும். இந்த மாதிரி ஏஐ வீடியோஸ் என்னென்ன ட்ரெண்டில் போயிட்டுருக்கோ அதை எப்படிலாம் உருவாக்கலாம், அதுவும் ஃப்ரீ டூல்ஸை வச்சுங்கிறத இனிமேல் அடுத்தடுத்த வர வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கீழே.